அம்மா அம்மா, எங்களுக்கு ஒரு கதை சொல்லுங்கம்மா.
ம் கதையா? சரி இருங்க, நான் உங்களுக்கு கதை சொல்கிறேன். காட்டுக்குள்ளே ஒரு அழகான முயல் இருந்ததாம். அந்த முயல் சாப்பாடு தேடி காட்டுக்குள்ளே போய்கிட்டு இருந்ததாம். அப்போ திடீர்னு வேட்டைக்காரங்க வச்சுருந்த கூண்டில் அந்த முயல் மாட்டிக்கிச்சான். அந்த முயல், அச்சச்சோ, நம்ம இதுக்குள்ளே மாட்டிக்கிட்டோமே, நம்மளை யார் காப்பாற்றுவாங்க? போச்சு போச்சு, நம்ம இதுக்குள்ளேயே சாக போகிறோம். வேட்டைக்காரங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரப்போகிறாங்க, நம்மளை இதிலேருந்து பிடிச்சிட்டு போய் நம்மளை கொன்னுடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த முயல் ரொம்பவே சோகமாக இருந்ததாம். அப்போது அந்த பக்கமாக ஒரு பெரிய யானை ஒன்று நடந்து வந்துட்டு இருந்ததாம். முயலோட சத்தத்தை கேட்டு அந்த யானை இந்த பக்கமாக திரும்பி பார்த்துச்சான். சச்சோ, என்னது இது, ஒரு முயல் அந்த கூண்டுக்குள்ளே மாட்டியிருக்கே, சரி நான் போய் அந்த முயலை காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி அந்த யானை முயல் பக்கத்தில் வந்து அந்த முயலை அந்த கூண்டுக்குள்ளே இருந்து காப்பாற்றிச்சான். உடனே அந்த முயல் வெளியே வந்ததும் பயத்தில் அங்கேருந்து ஓடி போயிருச்சான். என்ன இது, இந்த முயலோட உயிரை நம்ம காப்பாற்றிருக்கோம், நம்மகிட்ட பேசாமல் கூட இது போயிருச்சே, சரி போட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த யானை போயிருச்சான். அடுத்த நாள் அந்த யானை நடந்து வரும்போது காலில் ஒரு பெரிய ஆணி குத்திருச்சான். யானையால் அந்த ஆணி எடுக்க முடியாமல் அது வலியில் கத்திட்டு இருந்ததாம். அப்போ அந்த பக்கமாக அந்த முயல் வந்துச்சான். வந்து, நீ பயப்படாத, உன் காலிலேருந்து இந்த ஆணியை நான் எடுத்துடுறேன், அதுக்கப்புறம் உனக்கு வலிக்காதுன்னு சொல்லி அந்த ஆணியை முயல் எடுத்துருச்சான். அந்த யானை முயலுக்கு நன்றி சொல்லிச்சான். அதுக்கப்புறம் யானை கேட்டுச்சான், ஆமாம் நேற்று நான் உன்னை காப்பாற்றினே, நீ ஏன் என்கிட்ட பேசாமலே ஓடிட்ட அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு முயல் சொல்லிச்சான், நான் நேற்று ரொம்பவே பயந்துட்டேன், அதனால தான் நான் சீக்கிரமாக வீட்டுக்கு போகலான்னு சொல்லி உன்கிட்ட நன்றி கூட சொல்லாமல் ஓடிட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி முயல் கேட்டுச்சான். அதுக்கு யானை, பரவாயில்ல பரவாயில்ல, இனிமே நம்ம ரெண்டு பேரும் நண்பர்கள் சரியா அப்படின்னு யானை கேட்டுச்சான். அதுக்கு முயல், ஆ கண்டிப்பாக இனிமேல் நீயும் நானும் நண்பர்கள் அப்படின்னு சொல்லி அந்த யானையும் குட்டி முயலும் காட்டுக்குள்ளே ரொம்பவே மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தாங்களாம். இந்த கதையில் வர்ற மாதிரியே நீங்களும் ஆபத்தில் இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யணும், ஓகேவா?
கொக்கம்மா. ஓகேம்மா.